அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு உடைந்த கண்ணாடி. கதையாசிரியர் வள்ளி கண்ணன். கதை பதிவு ஜூன் ஏழு இரண்டாயிரத்தி இருபது. ரெண்டாயிரத்தில் வெளியான சிறுகதை. காந்தி குழுகுழு என்று பசுமை கவிந்திருந்த மாந்தோப்பில் மாமரங்களுக்கிடையே வளைந்து நெளிந்து அழுத்தமாக பதிந்து கிடந்த ஒற்றையடி தடத்தில் அவசரமற்று நடந்து கொண்டிருந்த யுவதியை குலுக்கியது அந்த அழைப்பு. தனது நினைப்பும் தானுமாய் மெல்ல நடை நடந்து அவள் திடுக்கிட்டு திரும்பி பார்த்தாள். முன்னாலும் பின்னாலும் சுற்றுப்புறத்திலும் அவளது மருண்ட பார்வை புரண்டு சுழன்றது. விடிவின் வெளிச்சம் இருள் அணையை உடைத்து கொண்டு வேகமாக பாய்ந்து பரவும் வேளை புத்துணர்வும் புதிய எழிலும் இளமையும் குளிர்ச்சியும் எங்கும் வியாபித்து நின்ற உதய காலம். இரவு போய்விட்ட மகிழ்ச்சியினாலோ ஒளி எங்கும் பரவி வருவதை உணர்ந்த அதிசயத்தினாலோ பறவை கூட்டங்கள் ஒரேடியாக கூச்சலிட்டு ஆரவாரித்தன. எங்கோ மறைந்திருந்த குயில் ஓங்கி கூவி தனது உவகையை அறிவித்துக் கொண்டிருந்தது. காந்திமதி வழக்கம் போல் விடிந்தும் விடியா வெள்ளியா இளம்பொழுதில் ஆற்றை நோக்கி வந்தாள். இனிமேல் தான் ஒருவர் இருவராக பெண்கள் வருவார்கள். மழையோ பனியோ குளிரோ கோடையோ கவலையில்லாமல் தினசரி தவறாது அதிகாலையில் ஆற்றில் நீராடுவதை வாழ்க்கை நியதியாக வகுத்து கொண்டிருந்த இரண்டு மூன்று ஆண்கள் பெரியவர்கள் எந்திர ரீதியில் தங்கள் தொழிலை முடித்துக்கொண்டு திரும்பி விட்டார்கள். காலை ஏழு மணிக்கு மேலேதான் ஆற்றங்கரையில் ஜன நடமாட்டம் அதிகரிக்கும். அந்த ஊர்க்காரர்கள் ஆற்றில் நீராடுவதற்கு அவசரப்பட வேண்டிய அவசியமே இல்லைதான். ஆற்றங்கரை ஒட்டிய அமைப்பும் பாக்கியம் பெற்ற ஒரு சில ஊர்களில் அதுவும் ஒன்று. நதியை ஒட்டிய கரைப்புல் தரிசாக அகன்று செழிப்பான மாந்தோப்புகளுக்காக மாறி ஊரின் கடைசி தெருவோடு கலக்கும். அங்கேயே கடை தெருவும் வீட்டு வரிசைகளும் ஆரம்பமாகி விடுகின்றன. அந்த ஊர்க்காரர்களுக்கு ஆற்றங்கரையை பொழுதுபோக்கும் இடமாகும். ஊர் இளைஞர்களுக்கும் சிறு பையன்களுக்கும் ஆற்றின் மணல் பரப்பை விளையாட்டு மைதானம். இதெல்லாம் சாயங்கால நேரத்தில். வைகரையின் போது ஆற்றங்கரை அமைதியின் கொழு மண்டபமாகத்தான் திகழும். அந்த நேரம்தான் காந்திமதி போன்ற யுவதிகளும் அமைதியாக நீராடிவிட்டு குடத்தில் தண்ணீர் எடுத்துக்கொண்டு வேகமாக வீடு திரும்புவதற்கு ஏற்ற நேரம். அவள் தனியாகவோ அல்லது அடுத்த வீட்டு பொண்ணுடனோ வந்து போவாள். இன்று தனியாக வந்தவள் கூப்பிடும் குரல் கேட்டு தோழி லட்சுமி தான் வருகிறாளா என்று தயங்கினாள். ஒரு கணம்தான் அந்த அழைப்பு தன் தோழியின் குரலில் தொனிக்கவில்லையே. எனினும் நினைவு புலனில் ரீங்காரம் செய்த ஒரு பழகிய குரலாகவும் ஒலித்ததே என்ற திகைப்புடன் அவள் முன்னே அடிப்பெயர்ந்து நகர்ந்தாள். என்ன காந்தி, பயந்துட்டியா? ஹே ஹே. தெரித்த சிரிப்பும் மகிழ்வால் முழுதளர்ந்து முகமாய் வந்து நின்ற இளைஞனை பார்த்ததும் அவள் முகம் அந்த நேரத்தில் இயற்கை போல் எழில் பெற்றது. கீழ்த்திசை வானத்தில் பூத்து கிடந்த இளஞ்சிவப்பு அவள் கன்னங்களில் படர்ந்தது. அடிவான விளிம்பிலே ரேகையிட்ட சுடரொளி அவளது விழிகளிலும் பிரகாசித்தது. அத்தான் என்ற ஒற்றை சொல்தான் உதிர்ந்தது அவளிடமிருந்து. உணர்ச்சி குழப்பம் அவளை ஊமையாக்கிவிட்டது. நீ இந்த நேரத்துக்கு இங்கே வருவாய் என்று எனக்கு தெரியும். அதனால் தான் ஐந்து மணிக்கே எழுந்து இங்கே வந்தேன். சந்திரனின் உள்ளத்தில் ஆனந்தம் ஊற்றெடுத்து குபுகுபுத்தது.
அது அவன் பேச்சிலே தெரித்தது. முகத்தின் மலர்ச்சியில் புரண்டது. கண் வீச்சில் மின்னி மிதந்தது. சுகம்தானா? எப்ப வந்தீங்க? சம்பிரதாய விசாரணை மென்குரலாக உருவெடுத்தது. அவள் பேச்சும் நின்ற நிலையும் உயர்வதும் தாழ்வதுமாக ஊசலிட்ட பார்வையும் அவனுக்கு மகிழ்வளிக்க தவறில்லை. நேற்று ராத்திரி தான் வந்தேன். நான் வருவதற்கு நேரமாகிவிட்டதால் மாமா அத்தை எல்லோரையும் பார்க்க வரவில்லை. பிறகு வீட்டுக்கு வருகிறேன் என்று அவன் அறிவித்தான். பண்பும் சமூக பழக்க வழக்கங்களுக்கும் அவளை உந்தி தள்ள, உம் அவசியம் வாங்க, இப்ப நேரம் ஆயிடுது, நான் குளிச்சு முழுகி குடம் விளக்கி தண்ணீர் எடுத்துக்கிட்டு போகணும் என்று கூறியவாறே வேக நடை நடந்தாள். ஆயினும் அவள் மனம் அவன் பக்கமே சஞ்சரித்தது. அது அடிக்கடி அவள் திரும்பி பார்த்தவாறு நடந்த செயலை உணர்த்தியது. காந்தி என்னமாய் எவ்வளவு அழகா வளர்ந்து விட்டாள் என்று வியந்தவனாக சந்திரனும் ஆறு நோக்கி நடந்தான். வளராமல் எப்படி இருக்க முடியும்? பருவம் அல்லவா? இப்பொழுது அவளுக்கு பதினேழு வயது இருக்குமோ என்று மனம் பெரிய தனம் பண்ணியது. காந்திமதியும் அவள் அழகையும் தன் உள்ளத்தை ஈர்க்கும் உடல் வளர்ச்சியையும் பற்றி தான் எண்ணி இருக்க வேண்டும். அவனோடு நடந்து அர்த்தமுள்ளனவும் அர்த்தமற்றவளவுமாய் அவசியத்தோடு அவசியம் இல்லாமலும் பல பல பேசி பதில் பெற்று காதி நிற்க மனம் இனிக்க மகிழ்வுற வேண்டும் என்ற ஆசை அவளுக்கு மட்டும் இல்லாமலா போயிட்டும் நிறையவே இருந்தது. ஆனால் அவ்விதம் செயல் புரிய துணிந்தாலோ பார்க்கிறவர்கள் என்ன தான் நினைக்க மாட்டார்கள். ஊர்க்காரர்கள் எவ்வளவோ பேசுவார்களே, அதற்கெல்லாம் இடம் கொடுக்கலாமா? அஞ்ச வேண்டும் என்றவற்றை அஞ்சுவதுதான் அறிவுடைமை. அவள் பண்பு அதை அவளுக்கு உணர்த்தியது. அவனுடைய அறிவு அதையே அவனுக்கு எடுத்து கூறியது. ஆகவே அவள் பாட்டுக்கு அவள் வேலையை செய்தாள். அவன் தனது அலுவலகங்களை கவனித்தான். ஆனாலும் மனசுக்கு விலங்கு பூட்ட முடியுமா? கண்ணோட்டத்துக்கு கடுக்காவல் தண்டனை விடுப்பதும் சாத்தியமில்லையே. சின்ன வயதில் மூன்று நான்கு வருஷங்களுக்கு முன்பு கூட காந்தி இப்படியாயிருந்தாள். வாய் கொடுத்து வாயாடி வாங்குவதில் களிப்பு காணும் சுபாவம் உடையவளாக இருந்தாளே. ஒரு சமயம் அதன் நினைவு இனித்தது அவன் உள்ளத்தில். அது தந்த மனத்தை ருசித்தவனாய் அவள் அதை எப்படி ரசிக்கிறாள் என்று அறியும் ஆவல் கொண்டவனாய் சந்திரன் அவள் பக்கம் பார்வையை எறிந்தான். காந்திமதி குடத்தை பளபளவென்று மின்னும்படி தேய்த்து கழுவில் மணல் மீது வைத்துவிட்டு நீரில் இறங்கினாள். அப்போது அதிர்ஷ்டவசமாக ஆற்றில் வேறு எவரும் இல்லை. அதனால் சந்திரன் விளையாட்டு குணம் தலையெடுத்தது. அவளோடு குறும்பு செய்தும் கேலி பேசியும் மகிழ்வதற்குரிய உரிமையை அவர்களுடைய உறவு முறை கொடுத்திருந்தது. சந்திரன் மெதுவாக குடத்தை ஆற்றில் மிதக்க விட்டான். காந்தி நீந்து சென்று குடத்தை எடுத்து வந்தாள். அவன் மீது அவளுக்கு கோபம் வந்தது. ஆனால் அதில் மகிழ்ச்சி அவளுக்கு இடமில்லாமலும் இல்லை. போங்காத்தான், ஆற்றில் வைத்து இப்படி விளையாடுவது, யாராவது பார்த்தால் என்று சினுங்கினாள். உன்னோடு தாராளமாய் பேசலாம் என்று தானே நான் ஆற்றங்கரைக்கு வந்தேன். நீ என்னடானா ரொம்பவும் வெக்கப்படுகிறாயே என்றான் அவன். இப்பவும் நாம் சிறு பிள்ளைகளா என்று அவள் முணங்கினாள். விளையாட்டு பிள்ளைகள் என்று கூறி சந்திரன் அவள் மீது நீரை வாரி இறைத்தான். ஐயோ சும்மா இருங்களேன், ஆட்கள் வருகிற நேரமாச்சு என்று அழும் குரலில் முணுமுணுத்தான் அவள். தண்ணீருக்குள்ளே ஓடி பிடித்து விளையாடலாமா என்று கேட்க வந்தவன், முந்தி நீயும் உன் தோழிகளும் கண்ணாமூச்சியாடினீர்களே, அப்போ நீ? அவள் தன் குழப்பத்தை மறைப்பதற்காக நீரில் மூழ்கி எழுந்தாள். சிரித்துக்கொண்டு கரை ஏறினாள். அவள் அதை எப்படி மறக்க முடியும்? அதை பற்றி அவள் பேச தயார்தான். ஆனால் கரையில் சில பேர்கள் வந்து கொண்டிருக்கிறார்களே. அவர்களை கண்டதுமே சந்திரன் மெதுவாக அங்கிருந்து நகர்ந்து விட்டான். இல்லாவிடில் இப்பவும் அதுபோல நேர்ந்து உன்முகம் எப்படி மாறும் என்பதை பார்க்க வேணும் என்று எனக்கு ஆசையாக இருக்கிறது காந்தி என சொல்லி இருப்பான். மூன்று வருஷங்களுக்கு முன்பு நடந்த அவ்வேடிக்கை நித்திய பசுமையோடு அவள் நினைவில் நின்றது. அப்பொழுது காந்திமதிக்கு பதினான்கு வயது ஆரம்பித்திருந்தது. அவளும் அவள ஒத்த வயசு பெண்களும் வீட்டு முற்றத்தில் ஓடி பிடித்து விளையாடி கொண்டிருந்தார்கள். மாலை நேரம், பெரியவர்கள் தலை காட்டாத இடம். சந்திரனும் அவன் நண்பனும் எங்கோ திரிந்துவிட்டு வந்தார்கள். காந்திமதியின் கண்கள் துணியால் இறுக்கி கட்டப்பட்டிருந்தன. அவள் இரு கைகளை முன்னிட்டி காற்றில் துழாவி யாராவது பிடியில் சிக்குவார்களா என்று தேடி திரிந்து கொண்டிருந்தாள். தோழிகள் ஆளுக்கொரு இடத்தில் பதுங்கி நின்று குரல் கொடுத்து முன்னே வந்து அவள் கைவீச்சுக்கு எட்டாத தூரத்தில் நின்று குதித்து கேலி பேசி ஏப்பம் காட்டி களிப்புற்று ஆட்டத்தில் ஈடுபட்டிருந்தன. அங்கே கலகலப்புக்கு கூச்சலுக்கும் குறைவில்லை. ஏ சந்திர, காந்தி யாரையோ தேடுகிறாளே, உன்னதானே என்னமோ என்று நண்பன் கேலி பண்ணினான். சந்திரனின் இயல்பான குறும்புத்தனம் வாலாட்டவே, சத்தம் போடாதே, நான் ஒரு வேடிக்கை பண்ணுகிறேன் என்று சொல்லிவிட்டு முன்னால் நகர்ந்தான். பேசாதீங்க, ஒன்றும் சொல்ல வேண்டாம் என்று வாயை விரல்களால் பொத்தி ஜாடை காட்டி தோழிகளை எச்சரித்துவிட்டு காந்திமதியின் முன்னால் போய் நின்றான். அவளை கண்டதும் மற்ற பெண்கள் ஒதுங்கி கொண்டார்கள். என்ன நடக்கிறது பார்க்கலாமே என்ற துடிப்பு அவர்களுக்கும் இருந்தது. சந்திரன் அப்படியும் இப்படியும் நகர்ந்து சிறிது பாய்ச்சல் காட்டிவிட்டு நின்றான். முன் நீண்டு அகப்பட பிடிக்க வேண்டும் என்ற தவிப்போடு துளாவிய வளைக்கரங்கள் இரண்டும் அவளை நெருங்கின. இதோ பிடிச்சாச்சு என்று உற்சாகத்தோடு கூவிய வரை காந்தி அவன் கையை பற்றினாள். ஓஹோ, காந்தி மாப்பிள்ளைய பிடித்து விட்டாள் டோய். காந்தி, அது யாரடி இப்படி கூச்சலிட்டும் கனைத்தும் கத்தியும் தோழிகள் ஆர்வாரித்தன. சரி, பிடிச்சாச்சு, அப்புறம் என்ன காந்தி என்று கேட்டுக்கொண்டே அவள் கண்கட்டை அவிழ்த்து விட்டான் சந்திரன். காந்திமதியின் எலுமிச்சை பழம் நிறமுகம் தக்காளி பழமாய் சிவம்பேரி மினுமினுத்தது. அவள் கண்கள் பணித்தன. போங்கம்மா, விளையாட்டிலே இப்படிதான் பண்றதாகும் என்று சீற்றம் காட்டினாள் அவள். நாங்க என்னடி செய்தோம்? நீ எங்களில் யாரையும் பிடிக்காமல் உன் அத்தானை ஆசையோடு கைப்பிடித்து கொண்டால் அது நாங்க என்ன பண்ணுவோம் என்று ஒரு வாயாடி கத்தினாள். அதுதானே, விளையாட வந்துவிட்டு இப்போ கோபிக்கிறதில்லை, அர்த்தமே கிடையாது என்றான் சந்திரன். நீ பெரிய அண்ணாவி, தீர்ப்பு கூற வந்துட்டே, உங்ககிட்ட யாரும் கேட்கல போ என்று அவள் எரிந்து விழுந்தாள். பெண்கள் விளையாடுகிற இடத்தில் வெட்கமில்லாமல் குறுக்கே வந்து விழுந்து விட்டும் அதுக்கு இப்போ என்னம்மா செய்யறது என்கிற? என் கண்ணை கட்டி விடணும்னு சொல்லுறியா? கட்டி விடு, நீ என்ன பிடிச்ச மாதிரி நானும் பதிலுக்கு உன்னை பிடிச்சு.
தோழிகள் டோ டோய் என்று கூச்சலிட்டு கைகொட்டி பலத்த ஆரவாரம் செய்தார்கள். காந்திமதி ஓடிப்போய் ஒளிந்து கொண்டாள். அதன் பிறகு அவள் அவன் முன் இரண்டு நாட்கள் தென்படவில்லை. இருந்தாலும் அவளுக்கு அவன் மீது கோபமில்லை என்பதை அவள் வாயினாலேயே அவன் பின்னர் அறிந்து கொண்டான். தனது ஆசையத்தான் என்ன குறும்பு பண்ணினாலும் அவளுக்கு கோபமும் வேதனையும் கண்ணீரும் பொங்கி எழும்படி குறும்புகள் செய்தாலும் காந்திமதி அன்போடு சகித்து கொள்ளுவாள். அது சந்திரனுக்கு நன்றாக தெரியும். காந்திமதி பன்னிரண்டு வயசு சிறுமியாக இருக்கும்போது வீட்டு தோட்டத்தில் இருந்த மாமரத்தின் தாழ்ந்த கிளையில் ஒற்றை கயிறை நீளமாக கட்டி ஊஞ்சலில் அமர்ந்திருந்தாள். அதில் அமர்ந்ததும் நின்று வேகமாக ஆடுவதில் அவளுக்கு அவள் சிநேகிதர்களுக்கும் ஆர்வம் அதிகம் உண்டு. வீட்டு வேலைகளை செய்து முடித்த பிறகு எந்த நேரத்திலும் அவர்கள் தோட்டத்தில் தான் காணப்படுவார்கள். ஒரு நாள் தோழிகளின் வருகையை எதிர்நோக்கியபடி காந்தி தனியாக ஊஞ்சல் ஆடிக்கொண்டிருந்தார். தற்செயலாக அங்கு வந்து சேர்ந்தான் சந்திரன். அவளை அறியாமலே பின்புறம் சென்று அவளை தள்ளினான். ஊஞ்சல் தணிந்து வரும்போது அவள் முதுகில் கை வைத்து வேகமாக முன் தள்ளிவிட்டான். ஊஞ்சலில் வேகம் அதிகரித்தது. காந்தியின் பயமும் வளர்ந்தது. திரும்பி பார்ப்பதற்கு துணிவில்லை அவளுக்கு. கயிற்றை கைகளால் இறுக பற்றி கொண்டு, யார் அது, யார் இப்படி தள்ளுவது, மெதுவாக தள்ளுடி, நான் கீழே விழுந்து விடுவேன் என்று கத்தினாள். சந்திரனோ மௌனமாக சிரித்து கொண்டு மேலும் பலமாக தள்ளினான். ஐயோ பயமாக இருக்குதே, ஏ குரங்கை, யார் இப்படி ஆட்டுறது, அப்புறம் நான் நல்லா ஏசுவேன், ஏ சவத்து மூதி, ஆட்டாம தள்ளி நில்லுடி என்று கூச்சலிட்டாள். அப்படியே செய்கிறேண்டி, இதுதான் கடைசி தடவைடி என்று கூறி வேகமாக தாழ்ந்து வந்த ஊஞ்சலை பிடித்து அதிகமாக பலத்தோடு முன்னுக்கு தள்ளிவிட்டான். ஐயோ அம்மா என்று அலறி காந்தின் குளரில் பயம் வீறிட்டது. அவள் கைப்பிடி தளர்ந்தது. அவளோ குப்புற விழுந்தாள் தரை மீது. அப்போதுதான் தனது செயலின் கொடுமை அவனுக்கு உரைத்தது. பயமும் குழப்பமும் நெஞ்சை அழுத்த அவன் அவள் அருகே ஓடினான். காந்தி காந்தி என்று தவியாய் தவித்து உருகினான். அவள் நெற்றியில் பலத்த காயம் என்றே தோன்றியது. அதிலிருந்து ரத்தம் பெருகி புருவத்தை நனைத்து சொட்டியது. சந்திரன் பயந்து நடுங்கி விட்டான். காந்தி, தெரியாமல் இப்படி செய்து விட்டேன். உன்னை கீழே தள்ளணும்னு வேகமாக பிடிச்சு தள்ளவில்லை, விளையாட்டுத்தனத்துக்கு தான் தள்ளினேன் என்று பரிதாபமாக திரும்ப திரும்ப சொன்னான். காந்திமதி வாய் திறந்து பேசவில்லை. அவனை ஏறெடுத்து பார்க்கவில்லை. தாவணியால் நெற்றின் காயத்தை அழுத்தியபடி மெதுவாக எழுந்தாள். அவள் கண்கள் நீரை கொட்டி கொண்டிருந்தன. அடிபட்ட வேதனையும் மனதின் வேதனையும் அவளுக்கு மிகுதியாக இருந்தன என்பதை அவன் உணர முடிந்தது. என்னை மன்னிச்சிடு காந்திமதி, நான் வேணுமென்னு செய்யலை என்று துயரத்தோடு மொழிந்தான் அவன். தள்ளாதே தள்ளாதேன்னு கெஞ்சினதை கூட கேட்காம பிடிச்சு தள்ளி போட்டுட்டு இப்ப மன்னிப்பா மன்னிப்பு, என்ன வேண்டி கிடக்கு மன்னிப்பு என்று கொதிப்போடு கூறிவிட்டு அவள் திரும்பி பார்க்காமல் அங்கிருந்து நடந்தாள். அவள் அப்பா அம்மாவிடம் சொல்லிவிடுவாள். தனக்கு சரியான படி ஏச்சு கிடைக்கும் என்று நிச்சயமாக்கப்பட்டது அவனுக்கும்.
அதனால் அவன் நேரே வீட்டுக்கு போகாமல் ஆற்றங்கரை பக்கம் சென்று பொழுதை ஓட்டினான். அவன் மனக்குறும்பும் தணியவில்லை. இருட்டும் வேளையில் அவன் வீடு வந்தான். ஏ சந்திரா, இங்கே வா, காந்தி முகத்தை நீயே பாரு என்று குரல் கொடுத்தாள் அவன் அம்மா. அவன் குற்றம் செய்த நெஞ்சு சுமை அழுத்த என்னவோ ஏதோ என்று கலவரம் தள்ள அவன் குற்றம் செய்த நெஞ்சு சுமை அழுத்த என்னவோ ஏதோ என்ற கலவரம் தள்ள மெதுவாக சென்றான். காந்தி நடந்துள்ள அனைத்தையும் சொல்லியிருப்பாள். இப்பொழுது உரிய மண்டகபடி கிடைக்கும் என்று மனம் அரித்தது. காந்திமதியின் நெற்றி புடைத்திருந்தது. முகமே வீங்கிவிட்டது போல் தோன்றியது. சந்திரன் பயந்து கொண்டு வந்ததை கவனித்த அவள் உதடுகளில் சிறு சிரிப்பு உதிர்ந்தது. அவள் அவனை பார்த்த பார்வையில் ஏதோ ஒரு அர்த்தம் மறைந்து கிடந்தது. அவன் உள்ளத்தில் பயம் நிறைந்திருக்க போதிலும் அவளுக்காக அனுதாபமும் கவலையும் கொள்வதற்கு இடம் இருந்தது. ஊஞ்சல் என்ன ஊஞ்சல் வாழுது, அப்படியே ஆட நினைச்சாலும் வீட்டுக்குள்ளே சங்கிலிகளையும் ஊஞ்சல பலகைகளும் மாட்டி ஏறி இருந்து ஆடுறது. மரத்திலே கயிறை கட்டி கொண்டு ஆடுவானேன், கயிறு அறுந்து கீழே விழுவானேன். நல்ல காலம் லேசாக போயிட்டு. சந்திரனின் அத்தை தன் மகளை கண்டிக்கும் தோரணையில் பேசினாள். அவள் பேச்சுக்கு விளக்கம் கொடுப்பது போல் அவனுடைய தாய் விஷயத்தை எடுத்து சொன்னாள். கயிற்றில் உட்கார்ந்து வேகமாக ஊஞ்சல் ஆடிய போது கயிறறுந்து அவள் தானாகவே கீழே விழுந்து விட்டதாக காந்திமதி அம்மாவிடம் சொல்லியிருக்கிறாள். இதை புரிந்து கொண்டதும் அவன் அதிக மகிழ்வு கொண்டான். காந்தி பேரில் அவனுக்கு இருந்த பிரியமும் அதிகரித்தது. அவன் நன்றியோடு அவளை பார்த்தான். அவள் கண்களில் குறும்புத்தனம் சுடரிட்டது. அவளிடம் கேலியாக ஏதாவது சொல்ல வேண்டும் என்று அவன் மனம் துடித்தது. ஆனால் அப்படி ஏதாவது சொல்ல போனால் அவள் கோபம் கொண்டு உண்மை அறித்து விட்டாள். அந்த பயம் அவன் வாய்க்கு தடை போட்டது. சில அனுதாப வார்த்தைகளை தான் சொல்ல முடிந்தது அவனால். இவ்வாறு சின்னஞ்சிறு வயசிலிருந்தே காந்திமதிக்கும் தன்னிடம் அதிக ஆசை உண்டு என்பதை எடுத்துக்காட்டும் இனிய நினைவுகளை அசை போட்டவாறே நீராடிவிட்டு சந்திரன் மெதுவாக வீடு நோக்கி கிளம்பினான். காந்தி போய் எவ்வளவோ நேரமாகியிருந்தது. ஆற்றோரத்து அழகிய ஊரிலிருந்து படிப்பதற்கென்று பக்கம் நகரம் ஒன்றில் குடியேறி குடும்பங்களில் சந்திரன் குடும்பம் ஒன்று. அவன் தந்தை இறந்த பின்னரும் தாய் பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக நகரிலே வசித்து வந்தாள். சந்திரனின் அண்ணன் சேதுராமன் காலேஜ் படிப்பை முடித்துவிட்டு ஏதோ ஒரு உத்தியோகத்துக்குரிய படிப்பு படித்து கொண்டிருந்தான். சந்திரன் பத்தாவது பாஸ் செய்த பிறகு வேலை தேடுகிறேன் என்று ஊரை சுற்றி வந்தான். கிராமத்திலிருந்த வீட்டையும் நிலத்தையும் அவர்கள் மாமா மேற்பார்த்து வந்தனர். ஆண்டுதோறும் விடுமுறை காலத்தில் பார்வதி அம்மாள் மகன் சந்திரனோடு கிராமத்துக்கு வந்து தங்கியிருப்பாள். சேதுராமன் நண்பர்களோடு வெளியூர்களுக்கு சுற்ற போய் விடுவான் அல்லது நகரத்திலே தங்கி விடுவான். ஆற்றங்கரை அருகே இருந்தாலும் அழகான ஊராக இருந்தாலும் பட்டிக்காட்டு ஊர் அவனுக்கு பிடிப்பதில்லை. அவன் ஒரு மாதிரி முசுடு சிடுசிடுத்த அண்ணாவி என்பதுதான் மாமாவின் கருத்து. மாமா சிதம்பரம் பிள்ளைக்கு சின்ன மருமகன் மீதுதான் பிரியம் அதிகம். சின்ன மாப்பிள்ளை பிள்ளை என்று அன்போடு முகம் மலர்ச்சியோடு அழைத்து ஏதாவது பேச்சு கொடுப்பார். தன் அருமை மகள் காந்திமதியை சந்திரனுக்கு கட்டி கொடுத்து அவளையும் ஊரோடு இருக்கும்படி செய்து விடலாம். நிலத்தை பார்த்து கொள்வதோடு கர்ண வேலைக்கு படித்து கணக்கு பிள்ளையாக உத்தியோகம் பெற்றுவிட்டால் காந்திமதியின் குடும்ப வாழ்க்கை உல்லாசமானதாக விளங்கும். இவ்விதம் அவர் திட்டம் வகுத்திருந்தார். அது அவர் மனைவிக்கும் பிடித்திருந்தது. காந்திமதிக்கு கசந்தா கிடக்கும். காந்திமதி பெரிய மனுவழியானவுடன் சிதம்பர பிள்ளை பார்வதி அம்மாளிடம் தமது கருத்தை அறிவித்தார். அவளுக்கு திருப்திதான். உங்கள் வார்த்தைக்கு நான் என்றைக்காவது மறுவார்த்தை பேசியதுண்டா அண்ணாச்சி? நீங்க வந்து எல்லோருக்கும் நல்லது எண்ணித்தானே காரியம் செய்வீங்க. சந்திரனுக்கு காந்தி என்றாலே உசுறு, காந்திக்கும் சின்ன அத்தான் மேலே ஆசைதான் என்று அவள் சொன்னாள். பெரியவனுக்கு காந்திமதியிடம் வெறுப்பில்லை, விருப்பம் இல்லை என்று அவள் அறிந்திருந்தாள். காந்திமதி அவ்வப்போது அத்தை வீட்டில் தங்கி போக வருவதுண்டு. அவள் தோற்றமும் அழுக்கு பாவாடையும் பழந்துணியை கிழித்து தலைப்பின்னலை முடிந்து வைத்திருப்பதும் சேதுராமனுக்கு பிடிக்காது. மூஞ்சிய பாரு, பனங்கா மாதிரி சுத்த பட்டிக்காடு என்று குத்தலாக சொல்லுவான். அவளுடைய வாயரட்டையும் அவனுக்கு மகிழ்வு தந்ததில்லை. ஆனால் சந்திரனோ வேண்டுமென்றே அவள் வாயை கிளறி வம்பு கிழுத்து வசவு வாங்கி கட்டிக்கொள்வதில் உற்சாகம் காட்டுவான். காந்திமதிக்கும் சந்திரனுக்கும் தான் ரொம்ப பொருத்தம். அம்மான் பிள்ளை அத்தை பிள்ளை என்பது சரியாக தான் இருக்கிறது. இரண்டு பேரும் எப்ப பார்த்தாலும் இசலிக்கொண்டே இருக்கிறார்களே, அப்படி கலகலப்பாயிருப்பதும் நல்லா தான் இருக்கிறது என்று பெரியவர்கள் பெருமைப்படுவது வழக்கம். இரண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைத்து விடலாம் தான். ஆனால் பெரியவன் இருக்கிறப்போ சின்னவனுக்கு எப்படி முதலில் கல்யாணம் பண்ண முடியும்? மாமா பெண் தேடி பெரியவனுக்கு கல்யாணத்தை முடித்து விடலாம் என முயன்றபோது சேதுராமன் தான் குறுக்கிட்டான். எனக்கு கல்யாணத்துக்கு இப்போ என்ன அவசரம்? உத்தியோகம் கிடைக்கட்டும், அதன் பிறகு பார்த்து கொள்ளலாம். இப்பொழுது கல்யாணத்தை பண்ணிக்கொண்டு யார் கஷ்டப்படுவது என்று உறுதியாக கூறினான் அவன். அவனுடைய மனசை யாரும் மாற்றவில்லை. வருஷமாக வயசும் அதிகமாகிக் கொண்டே போகிறதே, நம்ம காந்தியை எவ்வளவு காலம் வீட்டோட கனியாக வைத்துக் கொண்டிருக்க முடியும் என்று காந்திமதியின் அம்மா முணுமுணுக்க தொடங்கினாள். இந்த தடவை பார்வதி வரட்டும், ரெண்டிலே ஒன்று நிச்சயமாக முடிவு பண்ணிட்டு போவோம். சேதுராமனும் இம்முறை இங்கே வருவதாக சொல்லியிருக்கிறான். இரண்டு பேர் கல்யாணத்தையும் சேர்த்தே முடித்து விடலாம் என்றார் சிதம்பர பிள்ளை. என்ன மாமா, சௌக்கியமெல்லாம் எப்படி என விசாரித்தபடி வந்து சேர்ந்தான் சந்திரன். நான் நேற்றிரவே வந்து விட்டேன், அம்மாவும் அண்ணனும் இன்று வருவார்கள் என்று தெரிவித்தான். கல்யாண விஷயமாக சேது என்னவாது சொன்னானா? அவன் எண்ணம் தான் என்ன எனக்கு தெரிந்திருக்குமே என்று மாமா அவனிடம் விசாரித்தார். கல்யாண விஷயமாக சேது என்னவாது சொன்னானா? அவன் எண்ணம் தான் என்ன உனக்கு தெரிந்திருக்குமே என்று மாமா அவனிடம் விசாரித்தார். அண்ணாச்சி, இது போன்ற விஷயங்களை என்னிடம் சொல்வது கிடையாது. அவர்கள் அபிப்பிராயம் என்னவோ எனக்கு என்ன தெரியாது என்று கூறி சிரித்தான் சந்திரன். காந்திக்காக நான் ஒரு பிரசன்ட் வாங்கி வந்திருக்கின்றேன். அருமையான கண்ணாடி, கையகலம். கண்ணாடியை வைத்துக் கொண்டு அதிலும் ரசம் போய் மங்கி விட்டதே. அவள் சிரமப்படுவதை நான் ஒரு சமயம் பார்த்திருக்கின்றேன். அதனாலே நல்ல கண்ணாடியாக ஒன்று வாங்கி வந்தேன் என்று சொல்லி முகம் பார்க்கும் கண்ணாடி ஒன்றை அவளிடம் கொடுத்தான். காந்திமதியின் மகிழ்ச்சியை அவளது வளைகளின் கலகலப்பு எடுத்து தும்பியது.
இன்னைக்கு மாப்பிள்ளைக்கு மத்தியான சாப்பாடு நம்ம வீட்டிலே என்று சொன்னார் சிதம்பர பிள்ளை. சரி, அப்புறம் வாரேன் என்று கூறி எழுந்த சந்திரனின் கண்கள் வீட்டின் உட்பக்கம் துளாவின. அவை ஏமாறவில்லை. காந்திமதி அவன் பார்வையில் படும் இடத்தில் நின்றாள். ஒரு கையால் கண்ணாடியை வைத்துக்கொண்டு அதை அவள் தன் முகத்துக்கு நேராக எதிரே பிடித்திருக்கவில்லை. ஒரு கன்னத்தின் பக்கம் வைத்திருந்தாள். அதில் அவள் முகத்தின் ஒரு கோணல் நிழலிட்டது. குறுகுறுக்கும் விழி ஒன்றும் குறும்பு சிரிப்பு தீட்டும் இதழ்களின் ஒரு பகுதி மின்னின. அவள் கண்கள் சிரித்தன, இதழ்கள் சிரித்தன. முகம் முழுவதுமே சிரிப்பால் மலர்ந்து எழிலுற்று விளங்கியது. கண்ணாடியின் வளவளப்பு சிறந்ததா, அதனுடன் போட்டியிடும் கன்னத்தின் மினுமினுப்பு சிறந்ததா? இப்படி பரீட்சை நடத்துகிறாளோ என்னவோ என்று சிரித்தது அவன் உள்ளம். அதனால் அவன் முகம் சிரித்தது. மகிழ்வு குலுங்கும் உள்ளமும் உருவமும் பெற்றவனாய் வெளியே போனான் சந்திரன். காலம் மனித உள்ளங்களோடும் உணர்வுகளோடும் விளையாடத் தவிக்கிறது. விபரீத வேடிக்கைகளை விதைத்து மனித வாழ்க்கையை தடுமாறாக்கி விடுகிறது. விபரீத வேடிக்கைகளை விதைத்து மனித வாழ்க்கையே தடுமாறி விடுகிறது என்பதை சந்திரன் அந்த வேளையில் அறிந்திருக்கவில்லைதான். ஆனால் சீக்கிரம் அவன் உணர்ந்து கொள்வதற்கு காலமே துணை புரிந்தது. சந்தோஷமாக வெளியே சென்ற சந்திரன் மகிழ்வை உருவானவன் போன்று அங்கே திரும்பி வருவதற்குள் மூன்று மணி நேரம்தான் ஓடியிருந்தது. ஆயினும் அது அவனுக்கு அதிர்ச்சியை சிருஷ்டித்து விட்டிருந்தது. சந்திரன் திரும்ப வந்தபோது அவ்வீட்டிலே ஏதோ சோக நிழல் கவிந்து கிடப்பது போல் உணர்ந்தான். சிதம்பரம் பிள்ளையின் முகத்தில் வாட்டம் மட்டும் படிந்திருக்கவில்லை. கவலையும் சிந்தனையும் முகாமிட்டிருப்பதை அவன் காண முடிந்தது. உள்ளே அடியெடுத்து வைத்த சின்ன மாப்பிள்ளையே பிள்ளையை கண்டதும் வழக்கமாக ஏற்படும் மலர்ச்சி அவர் முகத்தில் படரவில்லை. மாறாக ஒரு வேதனை படர்ந்ததாக தோன்றியது. அவர் கண்கள் அவன் முகத்தில் பதிந்தன. எனினும் அவனை பாராத பார்வையே அவ்விழிகளில் படலம் போல் படிந்து நின்றதாக தெரிந்தது. என்ன மாமா என்றான் அவன். பெருமூச்செறிந்தார் பிள்ளை. அவன் அக்கறையோடு கேட்கலானான். ஏன் மாமா ஒரு மாதிரி இருக்கிறீர்கள்? திடீரென்று உடம்புக்கு ஏதாவது? சிதம்பரம் பிள்ளை பரிவோடு பாசத்தோடு வேதனையோடு அவனை உற்று நோக்கினார். சந்திரா என்றார். எதை முதலில் ஆரம்பிப்பது, சொல்ல வேண்டியதை எப்படி சொல்வது என்று புரியாதவனாய் மனக்குழப்பத்தோடு உணர்ச்சிகளின் குழப்பத்தோடும் அவர் அவனை பார்த்தார். என்ன மாமா என்று பதறினான் அவன். நீ வீட்டிலிருந்து தானே வாரே என்று அத்தை குரல் கொடுத்தபடியே முன் அறைக்குள் வந்தாள். இல்லையே, நான் வீட்டுக்கே போகவில்லை, எங்கெங்கோ சுற்றி திரிந்து விட்டு வருகிறேன் என்று திகைப்போடு பேசினான் சந்திரன். உன் அண்ணன் இங்கே வந்திருந்தான் என்று இழுத்தாள். ஓ என்றாள் அவன். சந்திரா உட்காரப்பா என்றார் மாமா. உன்னிடம் இதை எப்படி சொல்வது என்று புரியவில்லை. ஆனாலும் சொல்லித்தான் ஆகணும். தயக்கமும் அவர் பேச்சுக்கு தடை போட்டது. சந்திரனின் உள்ளத்திலே இனம் புரியாத ஒரு கலகம் புகுந்தது. சும்மா சொல்லுங்க மாமா, ஏதாக இருந்தால் என்ன என்றான். சேதுராமன் கல்யாணம் செய்து கொள்ள தயாராக இருக்கிறான். அட பைத்தியக்கார மனுஷா, இதுக்காகவா இவ்வளவு பீடிகை? என்னென்னமோ நான் பயந்து விட்டேன் என்று கூற வேண்டும் போலிருந்தது அவனுக்கு.
மாமா தொடர்ந்து பேசினார். கல்யாணம் செய்து கொள்வது என்றால் காந்திமதி தான் கல்யாணம் செய்து கொள்வேன். அவளை எனக்கு தர இஷ்டம் இல்லை என்றால் இந்த வருஷம் எனக்கு கல்யாணம் கிடையாது. இன்னும் அஞ்சாறு வருஷத்துக்கு நடக்காது. சந்திரனுக்கும் இப்போ நடக்க முடியாது. அவன் தண்டச்சோறு தின்றுவிட்டு ஊரை சுற்றி வருகிறான். அவன் எப்படி குடும்பம் நடத்த முடியும் என்று சொன்னான். அவன் பிடிவாத குணம்தான் உனக்கு தெரியுமே. காந்தி மீது உனக்கு தான் பிரியம் கிடையாதே என்று சொன்னேன். யார் அப்படி சொன்னது? அவ சின்ன பிள்ளையாக இருக்கும்போது பம்பை பரட்டையாக திரிந்த போதும் அவளை நான் அலட்சியமாக பார்த்திருப்பேன். போன வருஷம் காந்தியை தற்செயலாகத்தான் பார்க்க நேர்ந்தது. குத்துவிளக்கு மாதிரி இருக்கிறாள் என்று தோன்றியது. அவள் என் மாமா மகள் என்பதில் எனக்கு மகிழ்ச்சியும் பெருமையும் ஏற்பட்டன. அவளை கல்யாணம் செய்து கொள்ள எனக்கு உரிமை இல்லையா என்ன? இப்படி எவ்வளவோ சொன்னான். சரி, நீங்க என்ன சொன்னீங்க என்று சந்திரன் கேட்டான். நான் என்னத்த சொல்றது என்று தயங்கினார் பெரியவர். அண்ணனுக்கு முடிவாக என்ன சொன்னீர்கள்? மாமாவின் தீர்மானத்தை அறிய தவித்தான் அவன். அவன் அப்படியே பிடிவாதமாக பேசுகிற போது நான் என்னத்தை செய்யறது சந்திரா? காந்தியை எவ்வளவு வருஷங்கள் கன்னியாகவே வைத்து காப்பாற்ற முடியும்? ஆமாம், அண்ணாச்சிக்கு நல்ல உத்தியோகம் கிடைத்து விட்டது. நகரத்தில் சுகமாக வசிக்க முடியும். உங்கள் மகள் சௌக்கியமாக வாழட்டும் என்று கூறிவிட்டு திரும்பி நடக்கலானான் சந்திரன். சந்திரா, சந்திரா, எங்கே போகிறே என்று கத்தினார் மாமா. இனி அது என் கவலை, எனது வாழ்க்கை என்றுமே என்னுடைய பிரச்சனை என்று கூறியபடியே நகர்ந்தான் அவன். சாப்பிடாமல் போகிறாயே சந்திரா, உனக்காக விசேஷமாக சாப்பாடு தயாரித்து என்று அத்தை பேச்சு எடுத்தாள். என் பசியெல்லாம் போயே போய்விட்டது என்று கூற சந்திரன் வாசல் நடை அடைந்தான். அவன் வீட்டினுக்குள் திரும்பி பார்க்கவும் விரும்பினான் இல்லை. ஆயிரம் அவன் செவிகளை தாக்க தவறவில்லை ஒரு ஓசை. கைத்தவறி கீழே விழுந்து உடைந்த கண்ணாடியை எழுப்பிய சளீர் ஓசை அது. நெடிய பெருமூச்சு ஒன்றை உந்தியபடி தெருவில் இறங்கி வேகமாக நடந்தான் சந்திரன். அப்பொழுது வெயில் நன்றாக காய்ந்து கொண்டிருந்தது. எனினும் எங்கு இருட்டும் கிடந்ததாகவே தோன்றியது அவனுக்கு.